Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம Seetha Amman கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோவில். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. Ramayanam த்தில் சுந்தரகாண்டம் நடந்த இடம் தான் இந்த இடம். அதாவது ராவணன் வந்து Seetha தேவியை கடத்தி கொண்டு வந்து இலங்கையில சிறை வைத்த இடம் தான் இந்த இடம். Nuwera eliya மாவட்டத்தில் இருக்கிற Seetha எலி என்ற இடத்துல தான் இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. Ramayanam த்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, ராவண மன்னன் வந்து Seetha தேவிக்கு தன்னோட அரண்மனையில ஒரு பகுதியை கொடுத்ததாகவும், ஆனால் Seetha தேவி வந்து அங்கு இருப்பதற்கு மறுத்துவிட்டு ராமபிரான் தன்னை காப்பாற்ற வருவதாக நம்பி தனக்கு தியானம் செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி ராவணனிடம் வேண்டினார். ராவணன் வந்து ஒரு இயற்கை தோட்டத்தை உருவாக்கியதாகவும் கூறப்படுது. அந்த இயற்கை தோட்டம் தான் இப்ப Nuwera eliya மாவட்டத்தில் இருக்கிற ஹக்கல தேசிய பூங்கான்னு சொல்லியும் அழைக்கப்படுது. இந்த பூங்கா வந்து Seetha Amman கோவிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Seetha நதி என்று சொல்லி அழைக்கப்படுது. இந்த நதியில தான் Seetha வந்து நீராடினார் என்றும் நம்பப்படுது. அசோகவனத்துல அசுர பெண்களுக்கு மத்தியில Seetha தேவி வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கும் போது இந்த நதியில் தான் Seetha தேவி வந்து நீராடி தியானம் இருந்ததாகவும் கூறப்படுது. இதில் இன்னும் சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அனுமான் வந்து Seetha தேவியை முதன் முதல்ல சந்தித்த இடமும் இந்த இடம்தான். அனுமனுடைய கால் வந்து இந்த மலையில பதிந்திருக்கிறதும் இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். அனுமன் வந்து Seetha தேவியை முதன் முதல்ல சந்தித்த போது நம்பிக்கையோட அடையாளமா ராமருடைய திருமண மோதிரத்தையும் வந்து Seetha தேவிக்கு கொடுத்த இடம் தான் இது. அதற்கு ஒரு நினைவாகத்தான் இந்த உருவ சிலைகள் அப்படியே வந்து வடிவமைக்கப்பட்டு அதே காட்சிகள் அப்படியே இருக்கிறது. இந்த அசோகவனத்துல வந்து ஆரம்பத்துல ராமன், லக்ஷ்மணன், சீத்தையை குறிக்கிற ஒரு சிறிய கற்களால் இடம்பெற்ற ஒரு கோயில் தான் இருந்ததாகவும், இப்போது அமைக்கப்பட்ட இந்த கோயில் வந்து இந்தியாவிலிருந்து தோட்ட தொழிலுக்காக வரவழைக்கப்பட்ட மலையக மக்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லியும், இலங்கை பூர்வீக தமிழர்களை விட மலையக மக்களால் இந்த கோவில் வந்து இன்னும் பராமரிக்கப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. உலகத்திலேயே சீதாம்மனுக்காக கட்டப்பட்ட ஒரே ஒரு கோயில் என்ற ஒரு பெருமையும் Nuwera eliyaல இருக்கிற இந்த Seetha Amman கோவிலுக்கு தான் இருக்கு. இதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அயோத்தியில் இருக்கிற ராமர் கோயில் கட்டுறதுக்கான அடிக்கல் வந்து இந்த கோயில இருந்து தான் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அனுமன் வந்து இலங்கையை எரித்த போது இந்த இடத்துல இருந்து தான் இலங்கையை எரிக்க ஆரம்பித்ததாகவும், அத்தோடு இங்கு காணப்படுற மண் வந்து இப்போதும் கருநிறமாக காணப்படுறதாகவும், இந்த அசோகவனத்துல காணப்படுற சில மரங்கள் இப்பொழுதும் கூட கருநிறமாக காணப்படுவதற்கும் இதான் காரணம் என்று சொல்லி வந்து நம்பப்படுது. இந்த இடம் வந்து ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க இடம் என்றதையும் தாண்டி இந்துக்களுக்கு மிக முக்கியமான இடம் என்றும் சொல்லணும். இந்த கோவில் வந்து இயற்கை வளத்தோட சேர்ந்து காணப்படுதும் இன்னும் ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அந்த நதிகள் மற்றது அசோக வனமா இருக்கட்டும், இதற்கு இன்னும் சிறப்பு சேர்க்கும் வகையாக தான் அமைந்திருக்கு. உங்களுக்கு போக சான்ஸ் கிடைச்சதுன்னா கட்டாயம் ஒரு தடவை நீங்களும் போய் இந்த கோவிலை பார்த்துடுங்க. இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதுல நாங்கள் ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
இது வந்து Seetha.
Wow. The real Hanuman in Sri Lanka.